Danish கோட்டை இது கிபி பதினேழாம் ஆண்டு நூற்றாண்டில் ஒரு முக்கிய வணிக தலைநகரமாக விளங்கிய ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் தஞ்சாவூர் மன்னரால் இந்த இடத்த ஒதுக்கி அவங்க டேனிஸுங்கிறவங்க வந்து இங்கே ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஒரு நல்ல விசாலமான இடத்துல கடற்கரை பகுதியில் இது அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்கள் எல்லாத்தையும் டேனிஷ் கோட்டையோட சுற்று வட்டாரம் எல்லாமே ரெனிவேஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டேனிஷ் கோட்டையில் வந்து அந்த காலத்தில் குடிதண்ணிக்காக பயன்படுத்தின கிணறு தான் அந்த கிணறு. சிப்பாய்கள் மூலியமாக இந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து அவங்க குடிதண்ணிக்காக பயன்படுத்துகிறது தான் இந்த கேணி. இது வந்து சிப்பாய்கள் வெடிமருந்து வச்சு பயன்படுத்துகிற அறை. இது வந்து வீரர்களும் சிப்பாய்களும் தங்கும் அறை. இந்த அறையை வந்து அப்படியே காமிங்க பார்ப்போம். இந்த அறையானது அந்த காலத்திலேருந்து வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து பயன்படுத்தப்பட்ட அறைகள், குகைகள் போன்ற காட்சியளிக்கும் அறைகள் தான் இது. சிப்பாய்களுக்கும் தண்ணீர் கொண்டு வரும் அறை. இந்த அறையானது ஃபேமஸ். அந்த காலத்தில் இருந்த வாட்டர் கேட்டுன்னு இந்த அறைக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த அறையும் கொஞ்சம் காமிச்சிருங்க.
காலத்தில் கோழிகள் வளர்ப்பு அறை, இந்த மூலியமாக தான் கோழிகள்லாம் வளர்த்துருக்காங்க. தற்சமயம் வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெனிவேஷன் ஒர்க் நடத்துறதுனால அது ஃபுல்லாக வந்து சிமெண்டுகளாக நிறைக்கப்பட்டிருக்கு. அதையும் கொஞ்சம் காட்டியிருங்க. டேனிஷ் கோட்டையோட கிச்சன், அதாவது சமையல் அறை, இப்பொழுது தமிழ்நாடு கவர்மெண்டால இந்த அறை வந்து சுத்திகரிக்கப்பட்டு பெயிண்ட் அடித்து இருக்குது. இது வந்து சிறப்பான ஒரு அறையாக பயன்படுத்தப்பட்டது. அந்த காலத்துல எல்லாம் இந்த வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே எந்த அளவுக்கு இந்த கட்டமைப்பு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த காலத்திலேயே பூச்செடிகள், பல வகையான செடிகளை வளர்த்து அழகு போன்ற காட்சியளிக்கும் தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. என்ன தெரிந்தாலும் அந்த வெள்ளையர்கள் கட்டின கட்டிடக்கலைகள்லாம் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வேற லெவலில் கட்டியிருக்காங்க. அந்த அளவான ஒரு கட்டடக்கலையால் தான் இது அமைஞ்சிருக்கு. இப்போ அதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வழி போன்ற எல்லா வேலை இது பாருங்க, இதோட சுற்று வட்டார எல்லாத்துலேயுமே வேலை இப்போ தற்சமயம் தமிழ்நாடு கவர்மெண்டால வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது வந்து நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அவங்களே கட்டிட்டு அவங்களே தான் வந்து பார்க்க வர்றாங்க. அதை தவிடாகுது. இதுதான் அலுவலகம் செல்லும் ஆபீஸ் தலைப்பு பகுதி. அந்த காலத்திலேயே கடல் வழியிலேருந்து பொருட்களை கொண்டு வந்து இந்த இதை வந்து கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு தரம் வாய்ந்த பில்டிங்காக தான் அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரையில எவ்வளவு கம்பீரமா அந்த கோட்டை நிக்குதுன்னு பாருங்க. பல சுனாமிகளும் பல பேரழிவும் வந்தும் இந்த கோட்டையை தகர்க்க முடியாத ஒரு காரணத்தினால கம்பீரமாக காட்சியளிக்குது இந்த கோட்டை.
அழகிய கடற்கரை நிறைந்த பகுதியாக இந்த கோட்டை திகழ்கிறது. அந்த காலத்திலிருந்து மக்கள் பயன்பாட்டிற்காக அந்த கடற்கரை ஓரமாக இந்த டேனிஷ் கோட்டையை வெள்ளைக்காரர்கள் அமைத்து தந்ததற்கு மிக்க நன்றி. இதுதான் மியூசியம். இதுக்குள்ளே வாங்க பார்க்கலாம் எல்லாத்தையும். இதான் அப்பொழுது வெள்ளைக்காரர்கள் பயன்படுத்திய பொருட்கள். டேனிஷ் இவர் இவரும் அவர் இது அவர்கள் பயன்படுத்திய வாள். போர்க்காலங்களில் இதை போன்ற வாள்களை வைத்துதான் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். கருவிகள் பதினெட்டாம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்டவை. இது வெள்ளையர்கள் பயன்படுத்திய பீரங்கிகள். இது வந்து மிகப்பெரிய திமிங்கலத்தின் முதுகெலும்பு. டேனிஷின் ஆட்சி பகுதிகள் வரைபடங்கள். ஜலம் தேவாலய வரைபடம். டேனிஷ் காலத்தில் பயன்படுத்திய சங்கு மற்றும் உபகரணங்கள் அனைத்தும் அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. உருவ பானைகள். டேனிஷ் காலத்தில் புகைப்பிடிப்பான். அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு புகைப்பிடிக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது இந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், தட்டுகள். பதினெட்டாம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட கைக்கோடாரி. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பீங்கான் பானை. இது தமிழ் சொல்லில் குதிரு. இது சிமெண்ட் அளவுக்கு அந்த பவர் இருக்குமா?